இப்போ நம்ம வரலட்சுமி நோம்புக்காக அம்மனோட முகத்தை வந்து அலங்காரம் பண்ண போகிறோம். நல்ல ஒரு இதில் கழுவி தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டர் வச்சிருக்கேன். பட்டர் வச்சு நம்ம வந்து எந்தெந்த இடத்துல இது பண்ணமோ அந்த இடத்துலலாம் தடவிக்குவோம். இப்போ நம்ம இந்த இடத்துலலாம் பட்டரை தடவிட்டோம். இந்த தடவை அம்மாவோட முகத்தை வந்து க்ரீன் கலரில் கொண்டு வர போகிறோம். அதுக்காக நான் வந்து க்ரீன் கலர் குங்குமம் இது மேலே போடுறேன். வீட்டில் குபேர குங்குமம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இது மேலே நான் ஸ்டிக் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ முகம் ஃபுல்லாக நம்ம அழகாக பச்சை கலர் கொண்டு வந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம மற்ற மேக்கப்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம ஐ மேக்கப் போட்டுடலாம். இப்போ வந்து ஐலைனர் வந்து நல்லா திக்காக நம்ம இதில் போட்டுக்கிறோம். அடுத்ததாக கண்ணுக்கு நடுவில் அந்த ரெட் கலர் இதுவும் போட்டு அண்ட் லிப்ஸ்டிக் வந்து லிக்விட் லிப்ஸ்டிக் மூலமாக நான் வந்து இதை ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தோடுக்கு பொட்டு ஒட்டிக்கிறோம். அம்மாவுக்கு திலகமும் வச்சாச்சு. கடைசியாக மூக்குத்தி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம அம்மனோட முகம் எவ்வளவு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அம்மன் முகம் அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம கலசம் ரெடி பண்ணிக்குவோம். கலசத்தில் ஏற்கனவே மஞ்சள் தடவி வச்சாச்சு. இதில் முக்கால் அளவுக்கு நம்ம வந்து அரிசி போட்டிருக்கோம். இதில் வந்து சில பொருட்கள் போட போகிறோம். இது வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காய் எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க, அதையும் இதுக்குள்ளே போட்டுறேன். அடுத்ததாக வாசனை பொருட்கள் எல்லாம் போடுவோம். இதில் வந்து அஞ்சு ஏலக்காய் போட்டுறேன். அடுத்ததாக பச்சை கற்பூரம் ஒரு ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் காயின்ஸ் இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து தங்கம் வெள்ளி எந்த காயின்ஸ் வேணாலும் போடலாம். அடுத்ததாக வந்து ஒரு விரலி மஞ்சள், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு இது மேலே நம்ம கலசம் செட் பண்ண போகிறோம். கலசத்துக்குள்ளே போடுறதெல்லாம் போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம தைச்சு வச்சிருக்க பாவாடை இதில் கட்டிடலாம்.
நகையெல்லாம் போட்டாச்சு. அம்மாவுக்கு இது வச்சு மாவிளை வச்சு கலசம் வச்சாச்சு. அவ்வளோதான், முகம் வைக்க வேண்டியதுதான் பாக்கி.
दिमि दिमि दिन् दिमि दिन् दिमि दिन् दिमि दुन्दुभिनादसपूर्णमये गम गम दुन्दुभ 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 शङ्खनिनादसुवादिनुते।